அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஜீவராசிகளும் தனது அன்றாட வாழ்நாளில் ஏற்படும் சிறு சிறு தவறுகளில் சிறு சிறு திருத்தங்களை செய்தாலே மாற்றமானது தென்படும். இந்த மாற்றமாகப்பட்டது வந்தாலே வளர்ச்சியாகப்பட்டதும் இயற்கையாகவே தோன்ற துவங்கும். வளர்ச்சி தென்பட துவங்கிவிட்டாலே எதை திருத்தம் செய்ததால் மாற்றமானது தோன்ற ஆரம்பித்ததோ அதையே மனமானது நித்தமும் திருத்தத் தூண்டும். இந்த செயலையே நித்தமும் கடைபிடித்து பின்பற்றி வாழும் ஜீவராசிகளே உத்தம ஜீவராசிகளாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். இந்த நியதியை பின்பற்றாமல் சிறு சிறு தவறுகளையெல்லாம் திருத்தாமல் இருந்தால் இயற்கையாகவே சரியாகப்பட்டதை மனமானது அறியாமல் மாற்றத்தை காணாது. இதுவும் இயற்கை என்றுதான் கூற வேண்டும். திருத்தங்களை செய்யாமல் இருக்கும் பொழுது மாற்றமானது வராமல் இருப்பதும் இயற்கைதான். இவ்வாறு செயலை செய்யாமல் இருந்து மாற்றமானது நிகழாது என்று ஏற்றுக்கொள்வதும் இயற்கையின் கண்ணோட்டத்தில் சரிதான். ஏனென்றால் இந்த மனதிற்கு தான் திருத்தங்களை செய்யாமல் இருந்தால் மாற்றங்களும் நிகழாது என்று தெரிந்திருக்கிறதே. இவ்வாறு இருக்கையில் திருத்தங்களை செய்தால் மாற்றங்களும் மனமாறக் கிடைக்கும் என்று இந்த மனதிற்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். ஆக எது நிகழ்ந்தாலும் இயற்கையானது நிகழ்வுக்கு ஏற்ற தாக்கத்தை தந்தே தீரும். இந்த தாக்கமானது நல்ல பலனை தரும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல செயலை மேற்கொண்டு செய்தாலே இயற்கையாகவே நன்மை தரக்கூடிய பலனானது வந்து சேர்ந்துவிடும். இந்த இயற்கையின் நியதியை பின்பற்றி வாழ்வதே உத்தம காரியமாக இயற்கையின் பார்வையில் காணப்படும்.
தண்ணியா.